மிகவும் வீரியமாக நிகழ்த்தியாவுடைய மண்டல செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு மனமான நன்றிகள் அடுத்ததாக மாநில பொதுச் செயலாளர் சகோதரி பாயா சபீகா அவர்கள் அண்ணன் நிறுத்துவார்கள் விருதுநோடு வந்திருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள்

நிகழ்ச்சியினை அழகான முறையில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் பெரம்பலூர் மாவட்ட பொதுச் செயலாளர் சையாத் அபுதாஹிர் அவர்களே எனக்கு பேசி சென்ற உறுப்பினருமான சகோதரர் தந்தை பாருங்க அவர்களே கட்சியின் தந்தை மண்டல தலைவர் அருமை சகோதரர் பாதுஷா அவர்களே எசிபி கட்சியின் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் சையத் அகமது அவர்களே மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் அப்துல் அஜீஸ் அவர்களே மணமேல் குடி ஒன்றிய தலைவர் சையத் அபுதாவீர் அவர்களே செயலாளர் மைதீன் அவர்களே செயலாளர் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி நாம் தமிழர் கட்சி காங்கிரஸ் கட்சி திமுக கட்சி மற்றும் மாமக கட்சியினுடைய அருமை நிர்வாகிகளே இங்க வந்திருக்கக்கூடிய எனது அருமை தாய்மார்களே சகோதர சகோதரிகளே எல்லாம் ஏக இறைவனின் சாதி சமாதானமும் என்றென்றும் மட்டுமாக என்று சொல்லி கொண்டு எனது உரையில் நார்மல் செய்தேன் என்பது கூறியவர்களே என்று இந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள் அம்மா பத்தின வீடுகளை செய்து வருகிறார்கள் இது போல இந்த சம்பவம் இந்த ஊரில் மட்டுமில்லை ஊரில் இருந்துகிட்டு இருக்காஷ்டிரா இருக்கக்கூடிய கூடிய அந்த ஏரியில ஒரு பார்க் கட்டுறோம் அந்த ஏரியை சுத்தி பார்க் கட்ட போறோம் என்று சொல்கிறார்கள் அந்த ஊர் மக்கள் அந்த ஊர் மக்கள் நகராட்சி சொல்கிறது உடனே அங்க இருக்கக்கூடிய தலைநகர்கள் என்ன செய்கிறார்கள் வழக்கு பதிவு செய்கிறார்கள் எங்க நாக்பூர்ல நாக்பூர் நீதிமன்றத்துல நடக்குதுங்க இந்த கேஸ் இந்த வழக்கு அப்ப இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு குறிக்கிறது ஏரி பிட்டாரா ஏரி ஒரு காலமும் இயற்கையாக சதுப்பு நிலங்களாகவும் ஈர நிலங்களாகவும் என்ற வரையறைக்கு கட்டப்படவில்லை அது மனிதனால் உருவாக்கப்பட்ட மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்நிலை மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்நிலைகளுக்கு காலத்தால் தேவைப்படும் போது அதை நாம் எப்படி மாற்றி கொள்ளலாம் அதனால் நீங்க பார்க்க கட்டிக்கலாம் எது வேணாலும் கட்டிக்கலாம் அந்த நீர்நிலையில எந்த தடைய நீங்க எந்த கட்டடம் கட்டுறதுக்கு எந்த மாற்றி கொள்ளலாம் என்று பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை இரண்டாயிரத்தி பதினேழாம் சட்டத்தின் கீழ் இப்படிதான் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க இப்படி எல்லாம் ஒவ்வொரு இடத்துல தீர்ப்பு மாற்றும் போது எந்த நோக்கத்திற்காக இங்கு இருக்கக்கூடிய மனமேற்குடி ஒன்றியனுடைய ஒன்றியத்தினுடைய அரசு அதிகாரிகள்

இதே போல இதே தமிழகத்தில் இதே தமிழகத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனகாபுத்தூரில் இதே போல தான் நடந்துச்சு அது சில வேடிக்கையெல்லாம் நடந்துச்சு அனகாபுத்தூர்ல காகித மையத்து நகரு தாய் முகாபிக நகரு தோபிக நகர் பழைய நகரங்கள் இருக்கு அந்த நகர்ல அந்த ஊர்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க அடையாறு ஆற்றுக்கு போற ஆற்றங்கரையில இருக்கிறதுனால என்ன செய்திருக்கிறோம் இந்த வீடுகள் நாங்கள் இடிக்க போகிறோம் என்று மாதம் மாதம் இருபத்தி அஞ்சுல சொன்னாங்க கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு காலமாக எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த குடியிருப்புகளில் குடியிருந்திருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது என்ன செய்திருக்கிறார்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளே முன்னூறு அதிகமான வீடுகளே தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக மூன்று நாட்களாக அரசு அதிகாரிகள் தெருவாசிகளிடம் பட்டா குடுப்போம் இத்தனை வருஷமா ஒவ்வொருத்தவங்களும் வந்து

அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அவங்க எல்லாம் பட்டா வாங்கிட்டாங்க பட்டாவை கொடுக்கறது யாருடைய பொறுப்பா நீ தானப்பா கொடுக்கணும் ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது நாங்க உங்களுக்கு பட்டா வாங்கி தருகிறோம் என்று எழுபது ஆண்டுகளாக அந்த ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை சமூகத்தை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிறீர்களே இப்பொழுது எங்க போனது அவங்களுக்கு மட்டும் எப்படி பட்டா கிடைத்தது சொல்ல போனா அங்க இருக்கக்கூடிய தனியார் நிறுவத்துக்கு சொந்தமான அடுக்குமாடி கட்டிடம் ஆற்றையே ஆக்கிரமித்து ஆற்றையே ஆக்கிரமித்து சுற்றுச்சுவர் கட்டி இருக்கிறதாக சொல்லி இருக்கிறார்கள் அன்பில் புரியவர்களே ஆற்றையே ஆரம்பித்து என்ன செய்யலாம் ஆக்கிரமித்து என்ன செய்வாங்க இவங்க சுற்றுச்சுவர் கட்டுவாங்க அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டுவாங்க ஆனா ஏழை எளிய மக்கள் அன்றாட உழைப்பில் தன்னுடைய வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிற மக்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் நீண்ட நாள் காலமான உழைப்பை ஒரு ஒரு நொடியில் சுக்கு நூலாக சுக்கு நூறாக குடித்தருகிறார்கள் இப்படி பல விஷயங்கள் கொண்டே போகலாம் அன்பிற்குரியவர்களே அதே போல அதே போல பள்ளி உங்களுக்கு தெரியும்

காதில் ஏன்னா அந்த தனியார் நிறுவனால் வசதி வாய்ப்பு அவர் பல கோடிகளை உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாயை மூடிக்கொள்ள சொல்வார் நீங்கள் உடனே மூடிக்கொண்டு பட்டாவே வணங்குறீர்கள் அவர்களுக்கான எல்லா உரிமைகளையும் உபகரணங்களும் செய்து தருவீர்கள் ஆனால் ஏழை மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும் ஒரு பட்டா வேண்டும் என்றால் தொடர்ச்சியாகவே அரசு துறைகள் தொடர்ச்சியாகவே அரசு துறைகள் ரெட்டை வேடத்தை அடிக்கடி போட்டுக் கொண்டிருக்கிறது பணம் இருப்பவனுக்கு ஒரு மாதிரியும் பணம் இல்லாத ஏழை மக்களுக்கு ஒரு மாதிரியும் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கிறது அன்பிற்குரியவர்களே வன்மையாக கண்டிக்கிறது என்பதை எனக்கு தஞ்சையில் இருக்கக்கூடிய சாஸ்திர பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட தமிழக அரசுக்கு சொந்தமான சிறைத்துறைக்கு சொந்தமான முப்பத்தி ஒரு ஏக்கர் முப்பத்தி ஒருத்தட்ட முப்பத்தி ஐந்து

வருட வருடம்ாதர்களுக்கு சாக பயிற்சி நடக்கும்கம் இப்ப இந்த நாட்டில் நீதி நிலைகர்ப்படும் வஞ்சிக்கப்படும் என்பது இதிலிருந்தே நான் புரிந்து கொள்ளலாம் அன்பிற்குரியவர்கள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காண வேண்டும் இதற்கெல்லாம் ஒரு மாற்று கருத்து வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் அன்பிற்குரியவர்களே நாம் என்ன செய்ய வேண்டும்

அரசியல் அதிகாரத்தை அரசியல் அங்கீகாரத்தை நாம் நிலைநாட்டியிருந்தால் இப்படிதான் பாபடி பள்ளியை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது சமூகம் மதுரையாக இருக்கக்கூடியது

ஆவணம் இருந்தாலும் சரி ஆவணம் இல்லாவிட்டாலும் சரி நீதிமன்றத்தில் இருப்பதால் என்ன செய்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாகவே தொடர்ச்சியாகவே அரசியல் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுங்கி போகிற இந்த இஸ்லாமிய சமூகத்தின் மீதுதான் என்ன செய்யப்படுகிறது அநியாயமாக பல அநீதிகள் கட்டமைக்கப்படுகிறது அன்பிற்குரியவர்கள் இப்ப அடுத்து நமது வாக்குரிமையை கைப்பற்றுவதற்காக எஸ்ஐ கொண்டு வந்துட்டாங்க

நீங்களும் அரசியலில் பயன்படுத்தி அரசியல் விழிப்புணர்வோடு செயல்பட்டு நீங்களும் அரசியலுக்கு வர வேண்டும் அரசியலே அரசியலில் நாம் காலடி வைத்தால் தான் நாம் இதில் வந்து நின்றால் தான் நமக்கான குரலாக நமக்கானவர்களாக நாம் தொடர்ந்து பயணிக்க முடியும் தொடர்ந்து பயணிக்க முடியும் இந்த நேரத்திலே எஸ்இபி கட்சி எஸ்இபி கட்சி நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அறவழி போராட்டத்தை